அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. செவ்வாய் தோஷம் என்பது இன்றைய காலத்தில் ஒரு மிக பிரபலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு தோஷம். உண்மையிலுமே இந்த செவ்வாய் தோஷம் என்பது இருக்கிறதா இல்லையா, இந்த செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துகிறாரா இல்லையா என்பதை பற்றி நான் கடந்து வந்த இந்த இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலான இந்த ஜோதிடத்தில் செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு சிறிய ஆய்வு செய்திருக்கிறேன். அந்த ஆய்வின் பயனாக உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாக செவ்வாய் ஒரு பாவ கிரகம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் முழுவதுமாக நூறு சதவீதம் பாவ கிரகம் அல்ல. செவ்வாய் பகவான் முக்கால் பாவர், அதற்குள்ளார கால் சுபர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அடங்கியிருக்கு. சரிங்களா? அதனால தான் செவ்வாயின் பார்வை முக்கால் பகுதி கெடுத்தாலும், செவ்வாயின் இருப்பு முக்கால் பகுதி கெடுத்தாலும் கண்டிப்பாக கால் பகுதி அதில் நன்மையும் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோஷத்தை ஒன்று பண்ணுறாரு, அந்த தோஷம் வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எண்பதுகளில் வந்த ஒரு படத்தில் ஒரு விஷயம் சொல்லி, படத்தில் தான் எது சொன்னாலும் அப்படியே பிரபலம் ஆயிடுதே, ஓகேங்களா? அந்த படம் வந்தது பிறகு தான் இந்த செவ்வாய் தோஷம் வந்து பிரபலமாச்சு. உண்மையில சொல்லப்போனால் நான் நிறைய பெரியவர்களை கேட்டிருக்கேன். எழுபது அறுபதுகள்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம்லாம் இல்லை. இந்த அறுபது எழுபதுகளில் திருமணம் பார்க்கறது யாரும் செவ்வாய் தோஷம் ஒரு விஷயம் கேள்விப்படலைன்னு தான் சொல்கிறாங்க. எண்பதுகளுக்கு மேலே தான் அந்த தோஷம் வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது காலத்திலால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு கருத்து. செவ்வாய் தோஷம் என்பது நம்மளுடைய லக்னத்திற்கு, சந்திரனுக்கு, சுக்கிரனுக்கும், லக்னத்துக்கு, சந்திரனுக்கு, சுக்கிரனுக்கு, இந்த மூணுக்குமே ஒன்றாம் பாவத்திலேயோ ரெண்டாம் பாவத்திலேயோ நாலாம் பாவத்திலேயோ ஏழாம் பாவத்திலேயோ எட்டாம் பாவத்திலேயோ பன்னிரெண்டாம் பாவத்திலேயோ இருந்தால் இது செவ்வாய் தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? சரி, ஒரு இயற்கை பாவகரம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருக்கும்போது கடுமையான தோஷம் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி கோபம், நிலம், நெருப்பு ஆகியவற்றால் ஜாதகர் மிகவும் கஷ்டப்படுவார் அப்படின்னு அந்த செவ்வாய் தோஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சென்ற நூற்றாண்டின் மாபெரும் மேதை திரு புலியூர் பாலையா அவர்களும் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரையுடைய வெளிப்பாட்டையும் அவர் என்ன கடைசியாக அந்த ஆய்வு செஞ்சு அந்த கட்டுரையில் சொன்னார் அப்படிங்கிறதும் நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறோம்.
சரி, செவ்வாய் தோஷம் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தி, அதுக்கு விதி இப்போ விதிகள் சொல்லியாச்சு. இந்த விதி விலக்குகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு, செவ்வாய் ஆட்சி பெற்றால் தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ செவ்வாய் எங்கே ஆட்சி பெறும்? மேசத்துலேயும் விருச்சிகத்துலேயும் ஆட்சி பெறும். இந்த ரெண்டு வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்றால் தோஷம் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. மகரத்தில் இருக்கும்போது தோஷம் கிடையாது. சரி, சுக்கிரனின் வீடுகளான ரிஷப துலாத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. சரி, புரிஞ்சுதுங்களா? சரி, புதனின் வீடுகளான மிதுனம் கன்னியில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லி. ரிஷப துலாம்ல அவர் இருக்கும்போது அது சுபகிரகத்தினுடைய வீடு, அதனால தோஷம் இல்லை. மிதுனம் கன்னியில இருக்கும்போது புதனும் சுபகிரகம்தான், அதனால இந்த வீட்டில் இருக்கும்போதும் தோஷம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி குருவின் வீடுகளில் தனுசு மீனத்தில் செவ்வாய் பகவான் இருந்தாலும் தோஷம் கிடையாது. சரி, அவருக்கு ரொம்ப பிடிச்ச சிம்மத்தில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. நீர் ராசியான கடகத்தில் இருக்கும்போதும் தோஷம் கிடையாது. நல்ல கவனிங்க, மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த வீட்டில் இருந்தாலும் தோஷம் கிடையாது அப்படின்னு அர்த்தம். செவ்வாயுடன் சனி சேர்க்கை, செவ்வாய் பகவானுடன் சனி பகவான் சேர்ந்தாலோ அல்லது பார்த்தாலோ இந்த தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. குரு, சுக்கிரன் மற்றும் தனித்த புதன் பார்த்தால் தோஷம் கிடையாது. நல்லா கவனிச்சுங்க, குரு, சுக்கிரன், தனித்த புதன் செவ்வாயை பார்த்தால் தோஷம் கிடையாது. அதே மாதிரி நீர் ராசிகள்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இந்த வீட்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த திரு புலியூர் பாலு ஐயா அவர் எழுதின நூல்கள் இருந்து தான் இந்த விதி விலக்கை நான் எடுத்து உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் பாருங்க, பன்னெண்டு கட்டமும் மேட்ச் ஆயிடுச்சா? கும்பம் ஒரு வீடு மட்டும்தானே மேட்சிங் ஆகலை. அப்போ கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் தோஷம் செய்யாதுன்னு ஒரு பொதுவான ஒரு விதி இருக்கு. அப்போ எங்கே இருந்தால் தான் செவ்வாய் தோஷம் அப்படின்னு நானும் நிறைய பேரை கேட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கு இது வரைக்கும் ஒரு பதில் வரல. சரி, செவ்வாய் எப்போ தோஷத்தை ஏற்படுத்துறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட நெருங்கி இருக்கும்போது, கூட ராகு இருக்கும்போது, சரிங்களா, அமாவாசை சந்திரனோட, அதாவது அமாவாசை சந்திரன், சனி பகவான், ராகு இந்த கிரகங்களோட ரொம்ப நெருங்கி இருக்கும்போது கடுமையான தோஷத்தை ஏற்படுத்துறார். எப்போனா செவ்வாய் திசையில. ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் திசையே வரல, அவங்க வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா அவங்க செவ்வாய் தோஷத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு கிரகம் பாதிப்படைஞ்சிச்சுன்னா தன்னுடைய திசையில் மட்டுமே அந்த பலனை செய்யும். மற்ற நேரங்களில் அது பெரிதாக உங்களுக்கு பாதிப்பை தராது. புத்தியில கூட தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் புத்திநாதன் நடக்கும். மற்ற கிரகங்களுடைய தசையில கூட அந்த அளவு ஒரு செவ்வாயோடைய தோஷம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதே மாதிரி நம்மளுடைய அனுபவத்துல, என்னுடைய அனுபவத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு, சுக்கிரன், தனித்த புதன், பௌர்ணமி சந்திரன், கேது இவர்களோட மட்டுமே செவ்வாய் முக்கால் பங்கு பாவ குணத்தை மாற்ற முடியும். ஏன்னா அவர் ஆல்ரெடி கால் பங்கு சூப்பர். இந்த முக்கால் பங்கு அவருடைய அந்த பாவத்தன்மையை இந்த நான் மேல் சொன்ன குரு, சுக்கிரன், தனித்த புதன், பௌர்ணமி சந்திரன், கேது இவங்களால மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிலும் மெயினாக பௌர்ணமி சந்திரன், பங்கமற்ற குரு, யாருடன் இணையாத சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், சரிங்களா, அதன் பிறகு தனித்த புதன் தொடர்பு ஏற்படும் போது செவ்வாய் திசையில் ஆதிபத்தியத்திற்கு ஏற்றால் போல பலன்களை செய்வார். கண்டிப்பாக காரக பலனை தந்தே தீருவார் அப்படின்னு நம் நம்ம அந்த ஆய்வுல முடிச்சிருக்கோம். சரி, அதே மாதிரி மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் தோஷத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இதுதான் என்னுடைய அனுபவம். புரியுதுங்களா? ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு பார்த்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் ஜாதகத்தை கொடுக்கும் போதே என் குழந்தைக்கு, என் பையனுக்கு, என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கா இல்லையான்னு சொல்லி இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? குருவோட செவ்வாய் இணைஞ்சு கூட ராகு இருந்து சனி இருந்துச்சுன்னா இது எந்த வீட்டில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்தான். குருவும் அங்கே பாதி பாதிப்படைவார், செவ்வாயும் பாதிப்படைவார். சரிங்களா? எப்போவுமே செவ்வாய் தனித்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான பலன் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். நண்பர்களே, என்னுடைய அருமை வாடிக்கையாளர்களே, நம்மளுடைய Online Astro Trichy T V சப்ஸ்கிரைபர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ பதிவு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பாருங்கள். ஒரு சில பேர் நம்மகிட்ட டவுட்டு கேட்கும் போதே தெரியுது, வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, உங்களுக்கு வீடியோ புரியாது. மீண்டும் ஒரு அழகான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.